இதை ஒட்டி ஒரு கேள்வி என்னன்னா, 2 நாளுக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, உங்களுக்கு டாஸ்மாக் மதுபான விற்பனை வந்து குறிப்பிட்ட பகுதியில் குறைஞ்சி போச்சுன்றதுக்காக அந்த ஊழியர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சிலர் பேரை வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் சாராயத்தை வந்துட்டு டாஸ்மாக் இந்த குடியை கெடுக்குன்ற பிரச்சாரம் ஒரு பக்கம் பண்ணிட்டு, நீ ஏன் அதிகமாக விற்கவில்லை அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுக்கிற அரசு மீது என்ன பார்வை உங்களுக்கு இருக்கு?
இல்லை, இது அது அந்த நடவடிக்கை சரிதானே. ஏன்னா நாட்டுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று.
சஸ்பெண்ட் பண்றது
சரிதான் சரிதான் சரிதான். That is திராவிட மாடல்னு. இப்போ வாருங்கள் இந்தியாவை காப்போம் Stalin குரல் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்க தமிழ்நாட்டை முதல்ல காப்பாற்றி நிலைநிறுத்தணும் அப்படின்னா இது போன்ற தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கணும்ல. நீங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது, பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குது, குழந்தைகளை வன்புணர்வு பண்றாங்க. இது மேலெல்லாம் நீங்க உடனடி நடவடிக்கைலாம் எடுக்க வேண்டாம், அதெல்லாம் பொறுமையா எடுத்துக்கலாம். அது காலதாமதமா பண்ணா ரொம்ப கடுமையான நடவடிக்கைலாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஒருத்தர் கொலை பண்றானா, ஒரு மாநிலத்தினுடைய ஒரு கட்சியினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் கொல்லப்பட்டாலும் சரிதான், அந்த நடவடிக்கையெல்லாம் வேகமாக எடுக்கணுன்றது அவசியம்லாம் கிடையாது. ஒருத்தன் பசியோட கிடக்குறானா அவனுக்கு சோறு போடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அதெல்லாம் வேற மாடல், அதெல்லாம் வேற மாடல். திராவிட மாடல்னா என்ன அப்படின்னா, சாராயம் சரியா விற்கல அப்படின்னா அதுக்கு IAS committee போட்டு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் போட்டு உடனடி நடவடிக்கை. இங்க இப்ப தமிழ்நாட்டில் பதியப்பட்டுள்ள பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் 51ல இருந்து 73 விழுக்காடு அதிகமாயிருக்குன்னு ஒரு சர்வே சொல்றாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்த பெண்ணை போயிட்டு கதவை உடைச்சிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்ததா இருக்கட்டும், இதெல்லாம் இப்ப நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படணும்னு அவசியமே இல்லை. அது அந்த மாதிரி அவசியம்லாம் தமிழ் தேசிய அரசியல்ல தான் வரும். திராவிட மாடல்ல அதுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அவசியம் இல்லை. அவங்களுக்கு தேவை ஒரு பக்கம் கார் பந்தயம் நடக்கணும், இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி சாராயம் ஏன் விற்கல, சரியா ஏன் சாராயம் விற்கல, ஒரு அரசு ஊழியருடைய நிலைமையை பாருங்களேன், நீ ஏங்க சரியா சாராயம் விற்கல, சாராயம் சரியா விற்கல நீ டிஸ்மிஸ் போ அப்படின்னு போடுறதுக்கு பேர் தான் திராவிட மாடல்.
இல்லை, அந்த பக்கம் வந்து கனிமொழி அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, கடந்த தேர்தல் அப்ப பேசுனாங்க, இங்க இந்தியாவிலே அதிகமாக விதவைகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு அந்த அம்மா பேசி அழுது கண்ணீர் விட்டு ஓட்டுலாம் வாங்கி.
அது தேர்தலுக்கு முன்பு, அது தேமு இது தேப்பி. ஏன்னா தேர்தலுக்கு முன்பு நாங்கள் என்ன வேணா பேசுவோம், தேர்தலுக்கு பின்பு நாங்கள் பேசுறது தான் மிக முக்கியமான ஒன்று. என்ன நடவடிக்கை எடுப்போம்? அதாவது மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மதுக்கடையை மூடுங்க அப்படின்னு கொரோனா காலத்துல வாசல்ல கருப்பு உடை போட்டுக்கிட்டு கையில பதாகை வச்சுக்கிட்டு குடும்ப குடும்பமா நின்று நீங்க போராட்டம் பண்ணீங்க. அதே மது விற்பனை இப்போ உங்க ஆட்சி காலத்தில் நடக்குது. 45,000 கோடியிலேருந்து 50,000 கோடியாக மாற்றுவதற்கான திட்டங்கள் வகுக்கிறீங்க. அதுல என்னன்னா பொங்கல், தீபாவளி இந்த நேரங்கள்ல மது விற்பனை எப்படி கூட்டணும் அப்படிங்கிற ஐடியாலஜி. இது இல்லாம இப்போ நீங்க தீபாவளியிலேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கட்டிங் வந்து பாட்டிலில் தனியாக வரப்போகுது. அதுல நீங்க இதெல்லாம் உண்மையிலே நினைச்சு நான் வந்து எந்த நாட்டிலடா நம்மளாம் வாழ்றோம்னு நினைச்சிருக்கேன். எப்படி இதுலலாம் பிள்ளைங்களை வச்சு வாழ முடியும் அப்படின்னு. ஒரு அமைச்சர் பேசுறார், இத்தனை லட்சம் இத்தனை கோடி மக்கள் வாக்கு செலுத்தி தமிழ்நாட்டினுடைய மொத்த அமைச்சரவையில் 21 துறை இருக்குன்னா அந்த துறை சார்ந்த அமைச்சர்களை உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு அறிவு சிறந்தவர்கள் நீங்க பாத்துக்கங்க. அவர் சொல்றார், ஒரு கோட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு குடிமகன் 20ல இருந்து 25 நிமிஷம் காத்திருக்க வேண்டியதா இருக்கு பார்ட்னருக்காண்டி. ஒரு ஒரு எனக்கு காசு காசு இல்லை, 150 ரூபா தான் இருக்கு, அதில் 75 ரூபாய்க்கு தான் என்னால் குடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறதுனால இன்னொரு கட்டிங் ஒரு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அதை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 20லேருந்து 25 நிமிஷம் உட்காந்துருக்காரு.
அவர் கவலை அவருக்கு.
அந்த சிரமத்தை இல்லாமல் நீங்கள் அங்கே காத்திருக்க வேண்டிய அந்த சிரமத்தை கொடுக்காம வேண்டியதில்லை.
அவ்வளோ சிரமம்லாம் வேண்டியதில்லை அவங்களுக்கு.
அதுக்கு பதிலாக நாங்கள் வர தீபாவளி நவம்பர்லேருந்து உங்களுக்கு கட்டிங் பாட்டிலில் தனியாக வந்துடும்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ரொம்ப அறிவார்ந்து இதுக்கு ஒரு கமிட்டி இருக்குன்னு இதை உட்காந்து யோசிச்சு அது ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேப்பரில் கொடுத்து அது தமிழ்நாடோட அரசுக்கு வந்து கெசட்டில் வந்து கையெழுத்தாகி அதுக்கு தீர்மானம்.
ம் ம் ம்
இந்த அளவுக்குலாம் நம்ம எம்எல்ஏவா போகலையேன்னு நினச்சி நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடையிறேன்.
சரி,
அதில் கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் அது அரசாணை மூலமாக அந்த பாட்டில் தயாரிப்பு நடந்து அது விற்பனைக்கு வரும். இப்போ இதுல தான் நம்மளோட கவனம் இருக்கணும். இதில் கவனம் இருந்தால் எதுக்கு இருக்குண்ணா, பள்ளிக்கூடம் நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன, உங்களுக்கு வேலை கொடுத்து கிடைச்சா என்ன, கிடைக்கலனா என்ன, வருமானம் வந்தா என்ன, வரலன்னா, சாலை இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, குளம் தூர்வார பட்டா என்ன, படலைன்னா என்ன, காவிரி நதிநீர் வந்தா என்ன, வரலன்னா என்ன, அதை கடலுக்கே மொத்தத்தையும் போய் சேர விடாம தடுத்து ஆனால் கட்டினா என்ன, கட்டாட்டி என்ன, அதெல்லாம் மேட்டரே கிடையாதுங்க.
மற்றதெல்லாம் இருக்கக்கூடாது. ம் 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 இல்லை, இப்போ கேள்வி என்னன்னா, கனிமொழி அம்மா அவர்கள் வந்து வருத்தப்பட்டது, சாராயம் வந்து இந்த தமிழ்நாட்டில் அதிகமாயிடுச்சு, நிறைய விதவைகள் வந்துட்டாங்க.
ம் ம்
இப்போ நீ அதிகமாக விற்கலை அப்படின்னு ஒரு அரசு நடவடிக்கை எடுக்குதா, அவங்க பேசியிருக்கணுமா இல்லையா?
இல்லை, அவங்க எப்படி கண்டிப்பாங்க இந்த நடவடிக்கையை எடுக்கக்கூடாது, எடுக்கணுமா அப்படின்ற குழுவிலே அவங்க இருக்கிறாங்கல்ல.
ம்
இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு உரிமையான மதுபான விற்பனை மையத்தை, அதாவது தயாரிப்பு மையத்தில் இருந்தால் மது வந்து டாஸ்மாக் நிறுவனத்துக்கே வருது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எப்படி சொல்லுவாங்க?
ம்
தார்மீகமாக நம் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு ஒரு கேள்வி வச்சிருக்கணும். சரிங்க, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகிட்டாங்க, ரைட்டு, உங்கள் சாராய ஆலையை நீங்கள் எப்படி மூடுவீங்க அப்படின்ற கேள்வி வச்சிருக்கணும். இப்போ இன்னொன்று, இப்போ நான் சொல்கிறேன் சாட்சியா, இன்னொரு சாராய உற்பத்தி ஆலைக்கான ரா மெட்டீரியல் ஆலையை வச்சிருக்காங்களா, அதை அவங்க கொடுத்துட்டாங்கனாலே போதுமே.
ம்
அதுவே தமிழ்நாட்டு பெண்களுக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு வரம்.
வேணா நாங்கள் உற்பத்தி பண்ணலை அப்படின்னு கொடுத்துட்டாவே போதுன்றீங்க.
பண்ணலைங்க, நான் நிறுத்திக்கிறேன், நீங்கள் சாராயம் விற்கிறது விற்காது ரெண்டாவது, அது டாஸ்மார்க்கோடது, நான் அதுக்கான உற்பத்தியை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்ல சொல்லுங்க.
ம்
அவங்க ரொம்ப கூட எங்களுக்காக வருத்தம்லாம் படவே வேண்டாம்.
ம் அடுத்த ஒரு பெரிய சர்ச்சை கடந்த வாரம் முழுக்க ரொம்ப உச்சத்தில் இருந்தது, Seeman மீது கொலைப்பழி.
கொலை செய்ய திட்டமிட்டார் நாகை திருவள்ளுவன் தமிழ் புலிகள் கட்சி தலைவர் அப்படின்றத வந்து ஒரு பெரிய பரபரப்பாக போயிடுச்சு. நிறைய பெரிய மனிதர்கள்லாம் பேட்டி கொடுத்துருந்தாங்க. டிஜிபி ஆஃபீஸ் வரைக்கும் போய் புகார் கொடுத்தாங்க. பதிலுக்கு உடனே naam tamilar கட்சி வந்து இது வந்து பொய்யா வதந்தியா எல்லாம் இப்படி சுட்டி காட்டி வந்துட்டாங்க.
ஆமா, நான் பார்த்தேன்.
இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு புகார் கமிஷனர் அலுவலகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த இது எப்படி நினைக்கிறீங்க? ஏன் தொடர்ச்சி?
இது வந்து ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு ஒரு சாடுதல். இது என்னன்னா, எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் அழிக்கணும் அப்படின்னா இந்த அவங்களுடைய பகையாளியை உறவாடி கெடுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்க இலங்கையில ராவணன் அழிக்கிறதுக்கு ராமரால் தொடர்பு கொள்ளப்பட்ட நபர் யார்?
ம்
விபீஷணன், அவரோட தம்பி.
ம் ம்
இப்போ உள்ள இருக்கக்கூடியவர்களை பிடிச்சி அதன் மூலமாக அடிக்கக்கூடியது ஒரு வகையான ஒரு ஒரு யுக்தி.
ம்
நேரடியாக வந்து சண்டை போட முடியாத தெம்பில்லாதவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்புவாங்க. இப்போ அதில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான யாரெல்லாம் இப்போ நீ அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறாரு, இப்போ அண்ணன் thirumavalavan தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிற்கிறாரு, இல்லை இன்னும் சில தலைவர்கள் நிற்கிறாங்க. தமிழ்நாடே மொத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒடுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட, அதிகாரம் இழந்த, உரிமை இழந்த மக்களுக்கான ஒட்டுமொத்த குரலாக தான் naam tamilar கட்சி நிற்கிது. அப்போ கூட இருக்கிறவங்கள அவரை சண்டையிடவோ கொல்லவோ வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்த மனநோயாளியா நாங்கள் வந்து தேவையில்லை, தேவையற்ற ஒரு நபரை நீங்க ஒட்டுமொத்தமா சேர்ந்து தான் திராவிடத்து கூட கைகூலியா நின்றுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து தமிழ் தேசியத்தை விமர்சிக்கிறீங்களே தவிர தமிழ் தேசியம் உங்களை நேரடியாக விமர்சிக்கவே இல்லை. இன்னும் நான் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் thirumavalavan எத்தனையோ சர்ச்சைகளை மாட்டியிருந்தாலும் அந்த சர்ச்சைகள் எல்லா இடத்துக்கும் போய் அண்ணன் Seeman அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார், நின்றுக்கிறார், ஆமா, இவர் ஏகப்பட்ட விமர்சனங்களை naam tamilar கட்சி மீது அண்ணன் Seeman மீது வைக்கும் போதும் கூட எங்களுக்கு சொல்ற அறிவுரை என்னவா சொல்லுவாரு?
ம் விட்டு கொடுத்தது இல்லை. ம்
அவர் நம்ம அண்ணன், நாம அவர்கிட்ட சண்டை போட வரல, அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அவர் நம்ம அண்ணன் நம்ம அண்ணன்னு சொல்லி தான் இது வரைக்கும் பண்ணி நம்மள்கிட்ட பேசியிருக்கிறார், செய்திகளை கடத்திருக்காரு. தவிர ஒரு முறை கூட அவரை விமர்சனம் பண்ணணும், திருப்பி நம்ம விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்கு இருந்ததா நான் பார்க்கவே இல்லை.
ம்
நான் வந்த இந்த 5 ஆண்டு காலத்துல நான் பார்க்கவே இல்லை.
ம்
அது மாதிரி கட்சி மக்கள்கிட்டையும் அப்படி சொன்னதாகவும் இல்லை. யாராவது ஒருத்தர் போய் எழுதுனா கூட அது தெரிஞ்சதுன்னா உடனே கூப்பிட்டு கண்டிக்க வேலையும் பண்ணியிருக்கிறார். ஆனால் அதே மரியாதைக்குரிய அண்ணன் thirumavalavan அவருடைய பிறந்தநாள் விழா அது.
ம்
நீங்க திராவிடத்துக்குள்ளேயே இல்லை, நீங்க திராவிடத்தினுடைய கூட்டணியில தான் இருக்கீங்க. திமுக காரர்கள் கூட அப்படி செஞ்சிருப்பாங்களா என்னன்றது எனக்கு தெரியல.
ம்
தமிழ் தேசியத்தை வளர்க்கணும்னு பேசின நீங்க, தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டுல பேசின நீங்க, தமிழ் தேசியத்தை இன்னொருக்கு விதைச்ச நீங்க, உங்களுடைய சுயலாபத்துக்காக நீங்க ஒரு கட்சியினுடைய கூட்டணியில போய் இருந்து கொண்டு உங்க பிறந்த நாள் விழால அண்ணன் Seeman அவர்களே மோசமா அந்த அம்மா கவிதை பாடுறாங்க. நீங்க நினைச்சிருந்தா நிறுத்தி இருக்கலாம்.
அல்லது அந்த விழாவிற்கு தேவையில்லாததுமா இது, என்னைய பாராட்டுங்க நான் வேண்டான்னு சொல்ல, அவர் என்னவா இருந்தாலும் எனக்கு தம்பி அப்படின்னு பதில் சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த அம்மாள் பேச நீங்க இவர் கைத்தட்டி அதை ரசிக்கிறார். அப்ப இது என்ன மாதிரியான போக்குன்னு நீங்க பார்த்துக்கணும். ஐயா Stalin கூட இந்த மாதிரி ஒரு வன்மத்தை மனதில் வைத்திருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதை விட இன்னும் மோசமான
இல்ல, Stalin அவர்களை விட இவர் வந்து thirumavalavan வன்மம் வச்சிருக்கிறார் இல்லைங்களா?
அவர் கூட இந்த மாதிரியான விமர்சனங்களை அவர் கேரளா இப்ப அண்ணன் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லிட்டு போறாங்க. இன்னும் திமுகவை சார்ந்தவர்கள் ஒரு சில பேர் தவறா பேசுறாங்க, எழுதுறவங்க அந்த வாடகை வாய்கள் இருக்காங்க, அவங்க மோசமா விமர்சிப்பாங்க, அதுல நம்ம இல்லை. அந்த கட்சியினுடைய செயல்பாட்டு ஒரு நபரா நான் அவரை சொல்றேன், ஐயா Stalin அவர்களை சொல்றேன். ஆனா அவரை தாண்டிய ஒரு விமர்சனங்களை நீங்க தொடர்ந்து முன் வச்சுட்டே இருந்தீங்க. இப்ப என்னவா வந்துட்டீங்க அப்படின்னா, சரி ஒரு ஆடியோ பரவுதுன்னே வச்சுப்போம், இந்த ஆடியோ எவ்வளவு உண்மைத்தன்மை வாய்ந்தது, இதுக்கு போய் துப்பாக்கி வாங்கி இவரை வந்து கொலை பண்ண வேண்டிய அவசியம் என்ன, உங்களுக்கும் அவருக்குமான அப்படி கடுமையான மோதல்கள் என்ன, தமிழ்நாட்டுல அண்ணன் Seeman ை எவ்வளவு மோசமா பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் அவர் அந்த மாதிரிதான் பண்ணணும்னு எங்கேயும் என்னைக்காவது நினைச்சிருக்காரா, பேசியிருக்காரா, இல்லை நீங்க துப்பாக்கி வாங்கிட்டு வாங்க இவங்களெல்லாம் சுடுவோன்னு சொல்லியிருக்காரா? ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, ஒரு முகமூடிக்குள்ள ஒளிந்து கொண்டு எவனோ ஒரு பயந்தாங்குழி பையன், அதை பெயர் சொல்லாத, எந்த ஆடியோல பரவுச்சோ, எந்த யார் போட்டாங்களோ எது ஒன்றும் தெரியாத, எந்த குரலுக்கும் சொந்தக்காரன்னு தெரியாத, எந்த பெயருக்கும் சொந்தக்காரன் தெரியாத ஒரு ஆடியோ வெளியில வருது. அந்த ஆடியோ வைத்துக்கொண்டு ஒரு முகாந்திரமாக ஒரு சில கட்சிகளோட தலைவர் பேசுறதுலாம் இப்ப இது மாதிரிலாம் அவர் சிந்திப்பாராப்பா? ஒரு தலைவராக இருந்து ஒரு பெரும் மனிதராக இருந்தா இப்ப இதெல்லாம் ஒரு தலைவன் சிந்திப்பார்.
யார் பெரிய மனிதர்ன்றீங்க, யார் தலைவர்ன்றீங்க?
இப்போ அண்ணனே அண்ணன் இப்ப யாரெல்லாம் வந்து பேட்டி கொடுத்தாங்களோ அவங்களே நான் என்ன கேட்கிறேன், பெரிய மனிதர்களை, ஆமா இவங்க என்ன செஞ்சிருக்கேனப்பா, நீங்க ஒரு தலைவன், உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணப்பாடே இருக்குன்னா கூட ஒரு பெரிய மனிதராக இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு கட்சியினுடைய தலைவன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பேட்டி கொடுத்த பெரிய மனிதர்கள் Seeman மீது கொலை, Seeman வந்து கொலை வழக்கு பதிவு பண்ணணும்.
இன்னொன்னு ஒரு ஆடியோ பதிவு, இதுல வந்து அவர் பேசியிருந்தாரா இல்ல, அவரை சார்ந்தவங்க பேசியிருந்தாங்களா இல்ல, யாரோ ஒரு நபர் யாரோ ஒரு நபரை குறிப்பிட்டு பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக இது எப்படி தம்பி குற்றச்சாட்டா எடுத்துக்க முடியும்? ஒரு முகாந்திரம் வேண்டாமா? அவர் ஏன் உங்களை வந்து இந்த மாதிரி பண்ண போறாரு அப்படின்னு பேசணும். இவருக்கு என்ன அப்படின்னா ஏதாவது பேசலைன்னா அங்கே வருமானம் வராது, அப்புறம் திண்ணை வேற கிடைக்காது.
சரி, திண்ணை கிடைக்காதுங்க.
ஆரம்பத்துல திண்ணை, ஆமா திராவிட திண்ணை, அது ஒரு வேளை கிடைக்காம போயிடலாம்.
திண்ணை, சரி, ஓ சரி.
இவருக்கு இதே ஒரு வேலை என்னன்னா, இப்ப கருணாநிதியை பத்தி பேசிட்டாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாரு, ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஏதாவது ஒரு விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால Seeman ை திட்டணும். நீங்க ஒரு காரண காரியத்தோட பேசுங்க. அவர் தப்பு பண்றாரா தப்புன்னு சொல்லுங்க, சரியா பண்றாரா சரின்னு வாழ்த்துங்க. அதுதானே இயல்பான அரசியலா நேர்மையான அரசியலா இருக்க முடியும். ஒருத்தர் கூட போய் நிக்கிறோம் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணாலும் சரிங்கிறது கிடையாது இல்லைங்களா? சம்பந்தப்பட்ட எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அவர்களே பேசாம தான் இருக்காங்க.
ம்
இவங்க ஏன் இப்படி தூக்கி கொண்டு திரியுறாங்க அப்படின்றது ஒன்றும் புரியல.
ஒன்றே ஒன்றுதான், ஒரு தமிழ் தேசிய அரசியல்னு இவங்களே முன்னெடுத்தாங்க. இவங்களால அது நகர்ந்து போக முடியல, நகர்த்த முடியல. இவங்களோட இயலாமை வெளிப்பட்டுடுச்சு, போட்டுட்டாங்க கீழே.
ம் ம்
அதை நம்மளை விட ஒருத்தன் ஸ்ட்ராங்கா தூக்கி பிடிக்கிறானே, எங்க அவன் ஜெயிச்சுட்டா நாம தோத்ததா அர்த்தமேன்ற பயம்தான் இவர்களுக்கே தவிர வேற ஒன்று இல்லை.
அதான் காரணம், உண்மையான காரணம்.
யதார்த்தம் அதுதான். இப்ப அவங்களோட போய் நிக்கிறது மட்டும் காரணம் இல்லை, உண்மையான காரணம் இதான்.
ம் நம்மளால முடியாது அப்படின்னு.
நம்மளால செய்ய முடியாத நமக்கு பின்னாடி வந்த ஒருத்தன் செய்யறானே, அதுதான் இங்க ஒரு பெரிய விஷயம்.
ம்.
நம்ம பின்னாடி வந்து அவன் செஞ்சுட்டான் அப்படின்னா நம்ம தோத்துருவோம், நம்ம இயலாதவர்களாயிடுவோம், இத்தனை ஆண்டு காலம் நம்ம பேசுனது வேஸ்ட்டு, இவன் அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லாதவன் போல இருக்குன்னு நினைச்சிருவாங்க அப்படிங்கிறதான் பயம்.